Welcome to SMVT Bangalore. So இன்றைக்கி நைட் ஸ்டே வந்து பெங்களூரில் இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ SMVT railway station, அதாவது தென்னிந்தியாவிலே பெஸ்ட்டான ரயில்வே ஸ்டேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏர்போர்ட்டுக்கு இணையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். பார்க்கறதுக்கு அப்படிதாங்க உண்மை, அந்த குத்தம் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது ஆரம்ப காலத்துல இருந்தது வேறு, இப்போ இருக்கிறது வேறு. அதை பற்றி கம்ப்ளீட் வீடியோ தான் உங்களுக்கு பார்க்க போகிறோம். லிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3 எல்லா பிளாட்ஃபார்ம், 6 பிளாட்ஃபார்முக்கும் செப்பரேட் செப்பரேட் லிஃப்ட் இருக்குது. ஒரே ஃப்ளோர் தான் இங்கே. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மட்டும் தான் போக முடியும். அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஏர்போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்களா, ரயில்வே ஸ்டேஷன்ஸில் இருக்கிற 6 பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்குது. கொத்தளம் சொல்ல முடியாது, குவாலிட்டியான lift. 20 peoples can carry. Okay, 20 people வரையும் பயணிக்கக்கூடிய ஒரு லிஃப்ட் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமான விஷயம் என்ன, மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக பண்ணினுக்கிறாங்க. க்ளீனிங்னஸ் சொல்கிற மாதிரி முதல்ல மாதிரி இல்லை, எல்லாம் சொல்ல சொல்கிற அப்படி இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, முதல்ல மாதிரி இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் போயினே தான் இருக்குது, அப்டேட் பண்ணினே இருக்கிறாங்க. எல்லாமே அழகாக தான் இருக்குது. கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். கிளைமேட் பெங்களூர் வேறு ஏதாவது சொல்லுவோம் இல்லைங்களா. லைட்டிங், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்டீரியர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த SMVT interior ரொம்ப பிடிக்கும். வெளியே என்ன குளிராக இருந்தாலும் இந்த கேபின்குள்ளே வரும்போது கதகதப்பாக இருக்கும். இதன் காரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா, வடநாட்டு நண்பர்கள் எல்லாமே இதுக்குள்ளே வந்து ஸ்டே பண்ணிடுவாங்க. இது பெரும்பாலும் வடநாட்டு ட்ரெயின் போகிறது, அதாவது நார்த் இந்தியா போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே இங்கே தான் ஸ்டாப்பிங்னால எல்லாம் கம்ப்ளீட்டாக A to Z எல்லாம் இங்கே தான் ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ இது வடக்கன்ஸ்க்கான ரயில்வே ஸ்டேஷனாக மாறி பல காலமாச்சு. லிஃப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ்டாக நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி தான் இங்கே தவிர சும்மா ஏதோ தானோன்ற ரயில்வே ஸ்டேஷன் மாதிரிலாம் இது மெயின்டைன் பண்ணல. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கர்நாடகா, இது இந்த கர்நாடகா பார்டருங்களா, அடுத்து குப்பம் சரி, பங்காரப்பேட்டை எல்லா ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நான் பார்த்துருக்கேன். கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் கம்பேர் பண்ணும்போது அட்வான்ஸ்டாக தான் இருக்குது. என்ன காரணம் தெரியல. இதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க, அங்கேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டு ரயில்வே ஸ்டேஷனில் நான் நிறைய காமிச்சிப்பேன் இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி தான் க்ரௌட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆல்மோஸ்ட் நான் விசிட் பண்ணும்போதெல்லாம் க்ரௌட் அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். Happy to welcome Bangalore. Gardens அமைச்சிருக்காங்க சுற்றி பற்றி. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் ட்ராவல்ஸ் போட்டிருக்கோம். அப்படிக்க பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்ஸ்லாம் இருக்கும். ஏர்போர்ட்டுக்கு இணையாக தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. வழக்கம் போல் வெளியே வந்து போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அவுட்டர் எக்ஸ்டீரியர் வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளோ டேமேஜ் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உண்மைதான். அவுட்டருக்கு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம ஆளுங்க கடை தான் இருக்கும், ஃபுல்லாக தமிழர்கள் கடை தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பாதி தெரியும்.
இப்போ தான் கடை க்ளீன் பண்ணி நிற்கிறேடா. இதில் எப்படி டீ போடுறது? டீ ஒன்று குத்து.
அவுட்டர்ஸ் ஃபுல்லாக பான் பிராக் போட்டு துப்பி வச்சுருக்காங்க. அங்கேயே படுத்து தூங்குறாங்க. கார்டனுக்காக ரெடி பண்ண பாத்து எல்லாமே எடுத்துகிட்டு அங்கேயும் பான் பிராக் தூக்கி வச்சுருக்காங்க நம்ம நண்பர்கள். ஸோ கம்ப்ளீட்டாக கல்ஜி பண்ணிட்டாங்க. இதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஸோ ஒரு பொருளை உருவாக்குறது பெரிய விஷயம் இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். பாதுகாக்குன்றதுலாம் முக்கியமான விஷயம்னு என்னோட கருத்து. இந்த SMVT அதுக்கு பெரிய உதாரணம். ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இது ஆயிடுச்சு உருவாக்கி. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய டேமேஜஸ், எவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டிஸ்லாம் லாஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு வேளை உருவாக்கியிருந்தால் இதை அப்படியே கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேயும் இங்கேயும் பார்க்கும்போது வித்தியாசங்கள் அதிகம். A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொண்ட ஒரு ஏர்போர்ட்டுக்கு இணையான ரயில்வே ஸ்டேஷனாக கண்டிப்பாக நான் SMVT சொல்லுவேன். மெயின்டெனன்ஸ் இப்போ எல்லாம் போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா SMVTன்றது தரமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ஆனால் மெயின்டெனன்ஸ் மட்டும் இல்லை, பயன்படுத்துகிறவர்களால் அளிக்கப்பட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான் சொல்லுவேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் நண்பன் ராவணர்.